வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. காலையிலே ஒரு வண்டி கொடுத்துட்டேன், இண்டிகா கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டிக்கு ஒருத்தர் வந்துருக்காங்க. இந்த டிசைரும் சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. சொல்லி தான் வீடியோ போட்டேன். நாளைக்குள்ள இந்த வண்டிக்கெல்லாம் நிக்காது, உடனே வித்துறோன்னு. ஐயா பார்த்தோன்னா திருப்பூர்ல இருந்து வந்திருக்காரு, சிங்கிளா வந்திருக்காரு. நைட்டு கிளம்பி காலைல வந்தாரு. அதுக்கே நானே விற்க வச்சு வண்டியை ஃபுல்லா செக்அப் திருப்பணம் பண்ணி தான் இப்போ டெலிவரி கொடுக்குறேன். வண்டி சுத்தமா கொடுப்போம். சாருக்கு பாத்தீங்கன்னா 69 வயசு ஆகுது. இந்த 69 வயசுல என்கிட்ட வந்து சிங்கிளா எடுக்கிறான்னா அந்த நம்பிக்கை தான். கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். தெளிவா தான் கொடுப்பேன். தெளிவு இல்லைன்னா என் மனசுக்கு பிடிக்கலனா எப்பவுமே கொடுக்க மாட்டேங்க வண்டி. இந்த ஐயாட்ட புக் கொடுக்குறேன், அவர் கமாண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. இந்தாங்க. பிஸ்மில்லா. பேசுங்க சார்.
நான் ஒரு 6 வருஷம், 6-7 மாசமா உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேனுங்க. உங்கள் பேச்சு, அந்த தொழில் செய்கிற ஒரு நேர்மை, இதெல்லாம் பிடிச்சிது. அதனால தான் பயம் இல்லாமல் தனியாகவே வந்தேன். வீட்டில் கூட கொஞ்சம் வேண்டாம் யோசனை பண்ணுன்னாங்க. நான் பாட்டுக்கு பஸ் ஏறி வந்துட்டேங்க.
சரிங்க.
வந்தேன், ரொம்ப பிடிச்சிருச்சு. டெலிவரி எடுத்துட்டேன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. வண்டி எப்படிங்க, நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்குங்க.
வீடியோல பார்த்த மாரி இருக்குங்களா?
இருக்குங்க.
சரிங்க ஐயா, பொறுப்பா வச்சுங்க. நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி.
சரி சார். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. இப்போ இன்னொன்னு நம்மள்ட்ட சுமோ வந்திருக்குங்க. சுமோ கோல்டு 2014 மதியம் தான் வண்டியே வந்துச்சு. வண்டி கை கூட இல்ல, பக்காவா அப்படியே பக்கா கண்டிஷன் இருக்கு. டயர்லாம் புதுசா இருக்கு. ஏசி, ரூப் ஏசி எல்லாமே வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி கிளீனா இருக்குங்க. தர பொருள் தரமா தருவோம். பக்கா கண்டிஷன் ஒரு சுமோ நம்மள்ட்ட அப்டேட் வந்திருக்கு. இந்த பாருங்க, ரூப் ஏசியோட வந்துடும். கிளீனா இருக்கிற வண்டி, பாடி சூப்பரா இருக்கு. ஒரு டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுங்க. ஒரு தெளிவான வண்டி. டாடா சுமோ வந்திருக்கு. டயரும் புதுசு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. 2014ங்க. அந்த காவாலாம் பாருங்க, அப்படியே வந்துச்சு. அப்படியே லைவா காட்டுறேன். இன்ஜின்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. வீடியோ போடுறேன், ஆனா வண்டி நிக்காது. யாரு இருந்தாலும் வந்து எடுத்துருங்க. ஏன்னா சுமோ போட்டுலாம் நான் ஒரு 9 மாசம் ஆயிடுச்சு. நல்ல வண்டி வந்தா தான் நாங்க வீடியோ போடுவோம். நல்லா இல்லைனா வீடியோ போட மாட்டோம். இதை வந்து திருப்பூர்ல இருந்து நம்மள்ட்ட எடுக்கிறாரு. திருப்பூர்ல இல்லாத கடை இல்ல. வந்து எடுக்கிறாங்கன்னா கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். இல்ல லைட் செட்டிங்லாம் பண்ணிருக்காங்க. செட்டு ஊஃபர் எல்லாம் வச்சிருக்காங்க வண்டியில. வண்டி சூப்பரா இருக்கு. சுமோ கோல்டு 2014ங்க. 2014லாம் கிடைக்காது. நான் வாங்க, இதை பாருங்க, ஊஃபர்லாம் இருக்கு, கிளீனா இருக்கு, பக்காவா இருக்குங்க. சீட்லாம் நல்லா இருக்கு. பாடியே செம்ம குவாலிட்டி. நேர்ல வந்தா ஒரே ஆள் அப்படியே எடுத்துப்பாங்க. ஏன்னா இது நிக்கிறது ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பெயிண்ட்ல இருக்கு. அடுத்த வண்டிலாம் காமிக்கிறேன். டாடா கிராண்ட் ஒன்று வந்திருக்கு, அதுவும் சூப்பரா இருக்குங்க. சிங்கிள் ஓனரு. இது லோ பட்ஜெட் வரும். டாடா கிராண்ட் இருக்கு. ஜெயிலோ வந்து நாளைக்கு வந்துடும் புக், அதை அப்டேட் பண்றேன். அதுக்கப்புறமா ஜென் எக்ஸிலோ இருக்கு. அப்புறமா பார்த்தீங்கன்னா விஸ்டா இருக்கு, சாண்டோ இருக்கு, ஆல்டோ இருக்கு. லோ பட்ஜெட்ல இந்த வண்டிங்கெல்லாம் இருக்கு. அப்புறமா இனோவா இருக்குங்க. இனோவாவும் நல்லா இருக்கு. 4.45 தான் கோட் பண்ணிக்கிறது. பாருங்க, டாடா ஜஸ்ட் இருக்கு. அப்புறமா ஈகோ இருக்குங்க, 2017. அதுவும் பாருங்க. சேஸ் நம்பர் கரெக்டா இருக்கா சார்? சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? சரி சரி, சேஸ் நம்பரும் காமிச்சாச்சுங்க. வண்டி சுத்தமா அந்த வண்டி அப்டேட் பண்ணது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
70 வயசுலேருந்து வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. அது சிங்கிளாக வராங்க. அதுதாங்க நம்ம கொடுக்குற பொருள் சுத்தம். சுத்தமாக கொடுக்குறனால தான் நம்மள்ட்ட அவ்வளோ இதுவாக அவ்வளோ லாங்லேருந்து 70 வயசு ஆள் ஒண்டியா வராரு ஐயா பெரியவர். என்னை நம்பி வந்தார், சொன்னார் உங்களை நம்பி வந்தேன், கண்டிப்பாக வண்டி நல்லா இருக்கும்னு. அதே மாதிரி நல்ல வண்டி கொடுப்போம், நல்லதான் கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி நம்பி வாங்க, கரெக்டாக இருக்கும். திருப்பூர் இங்கேருந்து பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் 370 கிலோமீட்டர் வரும். ஸ்விஃப்ட் டிசைர், இந்த டிசைர் இல்லை, இந்த டிசைர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கொடுத்துட்டேன். இந்த சுமோ விடாதீங்க, சுமோ கோல்டு இது. ஏசி பவர் ஸ்டேரிங்கு, அப்புறம் ரூப் ஏசி, சென்ட்ரலாக எல்லாம் வந்துடும். வண்டி செம்ம பாருங்க, என்ன லுக்கில் சஸ்பென்ஸ்லாம் எவ்வளோ ஹைட்டாக இருக்கு பாருங்க. 2014 பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டே ஓனரு, TN 25 Tiruvannamalai வண்டிங்க. புது டயரோட வந்திருக்கு. இந்த வண்டி அப்டேட் பண்றேன். டாப் பாருங்க, எல்லாமே காமிச்சிடுறேன். இன்னும் வண்டி கழுவு கூட இல்லை, அப்படியே நிற்க வச்சு வீடியோ போடுறேன். க்ளீனாக இருந்தால் தான் நம்ம போடுவோம், இல்லைனா போட மாட்டோம். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம். இது கூட சூப்பர் வண்டிங்க, ஜென் எக்ஸிலோ பக்காவாக இருக்குங்க, விஸ்டா இருக்குங்க. அதுக்கப்புறமா சாண்ட்ரோ லோ பட்ஜெட் 1,17,000 ரூபாய் தான் இது வீடியோ போட்டது. 1,17,000 ரூபாய்க்கு சூப்பராக கொடுப்பேன். ஒரு லோ பட்ஜெட்ல சாண்ட்ரோ இருக்கு, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல்டோ இருக்கு, ஆல்டோவும் பக்காவா இருக்கு. 2008, 4 டயர் புதுசாக, ஏசி ஒர்க்கிங்கு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸும் இருக்கு, எஃப்சி வந்து 28 வரைக்கும் இருக்கு. எல்லா வண்டியும் பாருங்க. இந்த வண்டி கொடுத்துட்டேன், இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த கிளம்பு போதுங்க. தர பொருளை தரமாக கொடுக்குறோம். 70 வயசு கஸ்டமரு என் ஐயா வந்தார், என்னை நம்பி வந்தார். என்னையா ஒரு பையன் மாரி தான் சொன்னார். அதேமாரி கொடுத்தோம், நல்ல பொருள் கொடுத்தோம். நம்ம ஒரு பெரிய ஒரு அப்பா கொடுக்குற மாரி என் அப்பா கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுமாரி நான் கொடுத்தேங்க. சுத்தமாக கொடுப்பேன், நல்ல பொருள் தான் கொடுப்பேன். என்னை நம்பி வரவங்க எல்லாருமே என் சொந்தக்காரமே தான் நான் நினைப்பேன். கண்டிப்பாக அவரும் வந்தார், இதை எடுத்துன்னு போக போகிறாரு. ஒரு சுத்தமான வண்டி இதை எடுத்துன்னு போகிறாரு, அதை ஓட்டுறாரு பாருங்க, அதுதான் பெரிய விஷயம். திருப்பூர் வரைக்கும் போன ஒரு வண்டியில் நல்லபடியாக போகணும், நல்லபடியாக போய் சேரணும். அதுதான் நான் வேண்டிப்பேன் கடவுள்கிட்ட. நல்ல வண்டி கொடுக்குறேன், இதை எடுத்துன்னு கிளம்புறாரு. AC on off on display top மாடல்னால உங்களுக்கு இதில் டிஸ்பிளேல கீழே காட்டும், அதுல காட்டுது பாருங்க. ஏசி ஆன்ல இருக்குன்னா ஏசி பக்காவா இருக்கு. இப்போ எடுத்துன்னு போங்க சார், நல்லபடியா வச்சுங்க. சரிங்களா? நன்றி நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருங்க. எவ்வளோ ஏஜ் இருந்தாலும் என்னன்னு வந்து சொல்றாங்க, என் பையன் மாரி நீ கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்ப, உன்னை நம்பி நாங்கள் வருவோம் எங்க இருந்தாலும் சொல்றாங்க. சிங்கெல்லாம் வந்து எடுத்துன்னு போறாங்க. அதே நான் பாராட்டணும் அவரை. சரிங்க ஐயா, போயிட்டாங்க, நல்லபடியா கிளம்பிட்டாருங்க. திருப்பூருக்கு போகுது. 370 கிலோமீட்டர் இங்கேருந்து போகணும். நல்லபடியாக போவாங்க. நானும் வேண்டுற கடவுள்கிட்ட நல்ல பொருள் கொடுப்போம். நேரில் வந்து பாருங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. சூப்பராக வந்திருக்கு சும்மா வேற லெவல்ல இருக்கு. 2014ங்க. ஆனா வண்டி செமையா இருக்கு.
டாப்பா இருக்குங்க. பக்கா கண்டிஷன். இந்த பாடியில இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன், ஆனா வண்டி இருக்குன்னு லைவ்லயே காமிக்கிறேன். சுத்தமா இருக்கிற வண்டி வந்திருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. தெளிவான வண்டி சும்மா வந்திருக்கு, மிஸ் பண்ணாம டோர பாருங்க, பக்காவா இருக்கு, நீட் குவாலிட்டியில இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. இந்த வண்டியே சூப்பரா இருக்கு, எல்லா வண்டியும் இருக்கு. இருக்கிற வண்டியை கால் பண்ணாங்க. இந்த ஒரே நாள் 3 வண்டி கொடுத்துட்டேன், மீதி இருக்கிற வண்டியும் போடுறேன், எல்லாம் பாருங்க. நன்றிங்க.